மனிதனின் ஆக சிறந்த கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணு தீப்பெட்டியும் தீக்குச்சியும். இதை யார் கண்டுபிடிச்சாங்க, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பின்னாடி இருந்த சுவாரஸ்யம் என்னன்னு வாங்க தெரிஞ்சுப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இங்கிலாந்தை சேர்ந்த ஜான் வாக்கர் எனும் வேதியியலாளர் அவருடைய கெமிக்கல் லேப்ல ஒரு சில பொருட்கள் மற்றும் கெமிக்கல்களுக்கு நடுவில் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப அவர் ஐஸ் குச்சி மாதிரியான ஒரு குச்சியை வச்சு அந்த பொருட்களையும் அந்த கெமிக்கல்களையும் கலந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த குச்சியை ஓரமா வச்சாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு அவர் பக்கத்துல தீ பிடிச்சு எரிய தொடங்குது. என்னடான்னு திரும்பி பார்த்தா இவர் கலந்துட்டு வச்சார்ல ஒரு ஐஸ் குச்சி, அந்த ஐஸ் குச்சியில தான் தீ பிடிச்சு எரிய தொடங்குச்சு. அதுக்கப்புறம் இவர் கலந்து வச்ச காம்பனன்ட்ஸை இவர் பார்க்கறப்போ அந்த காம்பனன்ட்ஸ் எல்லாமே தீ பிடிச்சு எரியும் தன்மை கொண்டது அப்படிங்கிறத இவர் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, இது ஒரு டப்பால அடைச்சு விற்பனை பண்ணி பிசினஸ் மேன் ஆகிரலாம்னு முடிவு பண்ணி ஃப்ரிக்ஷன் லைட் அப்படிங்கிற பேர்ல ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இதை விற்பனை செய்ய தொடங்குறாரு. இப்படிதான் தீப்பெட்டியின் வரலாறானது ஆரம்பிச்சிச்சு. இன்னொரு கூடுதல் தகவல் சொல்லணும்னா, ஜான் வாக்கர் அவரோட ஃபிரிக்ஷன் லைட்ஸ் பேட்டன் எடுத்து வைக்கவே இல்லை. ஆனா இவரை பார்த்து தீப்பெட்டிகளை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல சாமுவேல் ஜோன்ஸ் அப்படிங்கிறவர் காப்பி அடிச்சாரு. அவர் தீப்பெட்டிகளுக்கான பேட்டன் எடுத்து அவரோட பேருக்கு அது சொந்தமாக்கிக்கிட்டாரு.